அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேரை வந்து கூறும்போதே இன்றைக்கும் வந்து முஸ்லிம்கள் வந்து ரொம்ப பெருமை அடைகிறாங்க. எதனால? அன்னாருடைய ஈமானோட உத்வேகம் பல நூற்றாண்டுகள் கடந்தும் கூட இன்றும் வரைக்கும் காஃபிர்களோட உள்ளத்துல கூட அச்சத்தை உண்டாக்கி கொண்டிருக்கு. நிறைய பேரு இப்ப தேர்தல்ல பிரச்சாரம் பண்ணும்போது கூட உமர் ரலியல்லாஹு அவங்களோட ஆட்சியை வந்து நாங்க கொண்டு வருவோம் அப்படின்றதெல்லாம் மீன் பண்ணி தான் தேர்தல்லையே பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்களாகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. சரியா? அப்ப Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி முஸ்லிம்களை எதிர்ப்பதிலும் அவங்களுக்கு துன்பம் தருவதிலும் அன்னார் வந்து ரொம்ப தனித்தன்மையோட தான் விளங்கியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க உமர் ரலி அன்ஹு. அச்சமயத்துல ஒரு நாள் காஃபிர்கள் வந்து தங்களுடைய ஆலோசனை கூட்டத்தை கூட்டி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து வருவது யார் அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்புறாங்க அந்த கூட்டத்துக்குள்ள. அந்த கூட்டத்துல இருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்க, நான் செய்து வருகிறேன் அப்படின்ற பதில கூறுறாங்க. சந்தேகமின்றி நீர் அதனை செய்து வரக்கூடியவர் தான் அப்படின்றத அங்கிருந்த எல்லா தோழர்களுமே வந்து அவங்களோட கருத்தை ஏத்துக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தங்களோட இடுப்புல இருந்து வாளை தொங்க விட்டு கொண்டு எழுந்து செல்றாங்க. இதே சிந்தனையில வந்து அவங்க சென்று கொண்டே இருக்கும்போது ஜுஹர் கோத்திரத்தாத்தை சேர்ந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து வழியில சந்திக்கிறாங்க. சந்திச்சவர் வந்து வேறொரு சஹாபி அப்படின்றதும் சில நூட்களை வந்து பதிவாயிருக்கு. அவங்க கேக்குறாங்க, உமரே நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேக்குறதுக்கு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செஞ்சுட்டு தான் நான் எண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு தான் நான் வந்து புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற பதில வந்து கூறுறாங்க. இதனை கேட்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன கூறுறாங்கன்னா, பனு ஹாஷிம், பனு சஜ்ரா, பனு அப்து முனாஃப் ஆகிய கோத்திரத்தாரை விட்டு நீ எப்படி தப்பிக்க முடியும், பதிலுக்கு உம்மை அவர்கள் கொண்டு விடுவார்களே அப்படின்றத அவர் கேட்கிறாரு. இந்த பதிலை கேட்கும் போதே உமர் ரலியல்லாஹுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. நீரும் வந்து மதம் வந்து மாறிட்டீங்க போல தெரியுதே, அப்படியானா முதலாவது வந்து உன்னுடைய வேலையை முடிக்க வேண்டியதுதான் என் வேலை அப்படின்றத கூறியவாறு தங்களுடைய வாளை வந்து உருவுறாங்க. சரியா? ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆம் நான் வந்து முஸ்லீமா மாறிட்டேன் அப்படின்னு கூறி தங்களுடைய வாளை வந்து அவங்க உருவி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அந்த வாட்களை வீச வந்து தயாராக இருந்த நேரத்துல ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு அவங்க என்ன கூறுறாங்கன்னா, முதல்ல வந்து உன்னுடைய வீட்டை போய் உன்னோட வீட்டு விஷயத்தை போய் தெரிஞ்சு கொள்வீராக. உம்முடைய சகோதரியும் அவருடைய கணவரும் Islam த்தை தான் ஏத்துட்டு இருக்காங்க, Islam த்தை தழுவி இருக்காங்க அப்படின்றத கூறுறாங்க. இதனை கேட்டு மேலும் ரொம்ப கடுமையான கோபம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வருது. விரைவா போய் தனது சகோதரியோட வீட்டுக்கு போய் இதை கேட்கணும் அப்படின்றதுல ரொம்ப விரைந்து செல்றாங்க. அங்கு ஹஜ்ரத் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவர்களோட வீட்டோட கதவை வந்து தாளிட்டு அவங்க தாப்பால் போட்டுக்கிட்டு கணவன் மனைவி இருவருக்குமே வந்து குரானை வந்து ஓதி காமிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது உமர் அலி அவளோட தங்கைக்கும் அவங்களோட கணவருக்கும் ஹஜ்ரத் கப்பாபுர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க வந்து ஓதி காமிக்கிறாங்க. ஓகேவாமா? அப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கதவை தட்டி திறந்துறதுக்கு உள்ள வந்து நுழையிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, குரலை கேட்ட அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட குரலை கேட்ட ஹப்பாபுர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து விரைவா ஒரு இடத்துல சென்று ஒளிஞ்சுக்கிறாங்க. அவசரத்துல இருந்து ஓதி கொண்டிருந்த அந்த குரானோட பிரதியை வந்து அவங்க அப்படியே வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா அந்த அவங்க வர்றாங்க அப்படின்னும் போது அந்த அந்த டயத்துல அவங்களுக்கு எதுவும் தோணாது இல்லையா? சோ வந்து அங்கேயே விட்டு செல்றாங்க. கதவு திறந்து விட்ட சகோதரியோட தலையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தங்களோட கையில உள்ள ஆயுதத்தால ஓங்கி அடிக்கிறாங்க. அவங்க தலையில இருந்து அப்படியே ரத்தம் வந்து கொட்ட ஆரம்பிக்குது. குலத்தின் எதிரியே, நீயும் மதம் மாறிட்டியா அப்படின்றத கேக்குறாங்க. தன்னோட சகோதரியை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இப்படி கேக்குறாங்க. அப்போ இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு குரலை வந்து கேட்டேன், அது யாருடைய குரல் அப்படின்ற கேள்வி மேல அவங்க கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்காங்க. நாங்க தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்றத அவங்க சகோதரியோட கணவர் வந்து கூறுறாங்க. நீங்க உங்களோட மதத்தை விட்டு வேறொரு மதத்துக்கு மாறிட்டீங்க அப்படின்றத கேள்விப்பட்டேன் அப்படின்றதே இவங்க சொல்றாங்க. அதுக்கு அவங்க அந்த வேறொரு மார்க்கம் வந்து சத்தியமாக இருக்கு அப்படின்றத சொல்லும் போது நீங்க வேறொரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொண்டீங்களா அப்படின்றத அவங்க உரக்க அந்த குரல்ல வந்து கேக்குறாங்க. அந்த மார்க்கம் வந்து வேறொரு சத்தியமான மார்க்கமாக இருந்தாலும் கூடவா அது தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க தங்கச்சி வந்து கேக்குறாங்க இல்லையா? இந்த பதில கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து கோபம் ரொம்ப வந்து அவங்க கணவர், தங்கச்சியோட கணவர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட தாடியை பிடிச்சு இழுத்து குலுக்கி பூமியின் மீது தள்ளி நன்றா அடிக்கிறாங்க. ஓகே, கணவருடைய காப்பாற்ற, அந்த கணவரை காப்பாற்ற வந்த அன்னாரின் சகோதரியோட முகத்துல வந்து ஓங்கி அறையிறாங்க. அவங்களோட முகம் வந்து ரத்தம் வந்து பீறிட்டு ஓடி இருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஏற்கனவே ரொம்ப பலமிக்க ஒரு ஆளு, அவங்களோட கோபமும் அந்த அளவுக்கு இருக்கும். அப்ப அந்த கோபத்திற்குரிய நிலைமையில இந்த சம்பவங்கள் நடக்கும் போது நம்ம அந்த நிமிஷத்தை, அந்த சம்பவத்தை ஒரு நிமிஷம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட நிகழ்வுகளா இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து அதை புரிஞ்சு கொள்ள முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த பெண்மணியும் யாரு? வீரமிக்க அந்த உமரோட சகோதரி தானே. ஆகையால அவங்க என்ன பண்றாங்க, உமரே நாங்க Islam த்தை ஏற்றுக்கொண்டதுனால எங்களை அடிக்கிறீங்க இல்லையா, உறுதியாக நாங்க முஸ்லீமாவே ஆகிவிட்டோம், உன்னால என்ன செய்ய முடியுமோ நீ செஞ்சுக்கோ அப்படின்றத வீரத்தோட அந்த பெண்மணி சொல்றாங்க. இதனை கேட்டதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அவங்களோட கோபம் வந்து கொஞ்சம் தணியுது. கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவசரத்துல அங்க விட்டு சென்றாங்க பாத்தீங்களா, அந்த குரானோட பிரதி வந்து உமர் அலி அல்லாவோட கண்களுக்கு தெரியுது. சகோதரருடைய முகத்துல இருந்த ரத்தத்தை கண்டு அவங்க வெக்கப்படுறாங்க. இந்த மாதிரி நிதானம் இல்லாம ஒரு பெண்மணியை வந்து நம்ம அடிச்சிட்டோமே அப்படின்றத வெக்கப்படுறாங்க. சற்று நிதானம் அடைந்த நிலைமையில அந்த பிரதியில இருந்து என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு காண்பிப்பாயாக அப்படின்றத அவங்க கூறுறாங்க. நீர் வந்து அசுத்தமானவர், அசுத்தமான உம்முடைய கரத்தினால் இதனை தொடக்கூடாது அப்படின்னு அன்னாருடைய சகோதரி கூறுறாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க, பல தடவை வந்து வற்புறுத்தி கூறியும் குளிக்காமல் உழு செய்யாமல் அந்த சகோதரி என்ன பண்ணிட்டாங்க, அதை தர்றதுக்கு வந்து மறுத்துட்டாங்க. நிர்பந்தமா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து குளிச்சுட்டு வந்து அந்த பிரதியை வாங்கி படிக்கிறாங்க. அதுல வந்து குர்ஆன் ஷரீஃப்ல உள்ள தாஹா அப்படின்னு சூரா வந்து எழுதப்பட்டிருக்கு. அதனை ஓத ஆரம்பிச்ச உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஹ்புத் நீ வ அகீமி ஸலாத்த லித்திக்ரி என்ற ஆயத்தை வந்து அவங்க ஓதும் போதே அவங்களோட நிலை வந்து கொஞ்சம் மாறுது. நிச்சயமாக நானே அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, ஆகவே என்னையே வணங்குவீராக, என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை கடைபிடிப்பீராக. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமுறையில தாஹா சூறால 20வது அத்தியாயம் 14வது வசனத்துல நம்மளுக்கு இதை கொடுத்துருக்கான். இந்த வசனத்தோட பொருள் வந்து இதுதான். இதை ஓதி முடிக்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, நல்லது, என்னையும் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சமுதாயத்திற்கு வந்து அழைத்து செல்லுங்க அப்படின்னு கூறுறாங்க. அப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒளிஞ்சுகிட்டு இருக்க அந்த கபாப் அலி எல்லாம் வந்து என்ன நடக்குது அப்படின்றத பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஏன்னா வீட்டோட ஒரு ஓரமா ஒளிஞ்சு இருக்காங்க, சரியா? அப்ப இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும் போது மறைஞ்சிருக்க அந்த கபாப் அலி அவங்க வந்து வெளியில வந்து, உமரே உமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கூறுகிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நேற்று வெள்ளி இரவுதான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அல்லாஹ் தாலாவிடம், யா அல்லாஹ், உமர் அபுஜஹல் ஆகிய இருவரில் எனக்கு வந்து உனக்கு யார் பிரியமானவரோ அவரை கொண்டு Islam த்தை நீ பலப்படுத்துவாயாக அப்படின்னு Dua செஞ்சிருக்காங்க அப்படின்றத அந்த கபாப் அலி வந்து உமர் அலி அல்லாஹ் அவங்க கிட்ட சொல்றாங்க. அந்த Dua உம்முடைய விஷயத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றது எனக்கு தெரியுது அப்படின்றதையும் கூறுறாங்க. அதுக்கப்புறமா உமர் அலி அல்லாஹு அன்ஹு வந்து ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சமூகத்திற்கு செல்றாங்க. அன்று வெள்ளிக்கிழமை காலை வந்து Islam த்தை ஏற்று முஸ்லீமா மாறுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து முஸ்லீமான உடனே காஃபிர்களோட வீரமும் வேகமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க வந்து ஒரு சிங்கம் மாதிரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு சிங்கம் மாதிரி இப்படி வந்து Islam த்தை ஏத்துக்கிட்டாங்களே, Muslim ஆயிட்டாங்களே அப்படின்னு வந்து அந்த காஃபிர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து என்ன ஆகுது, அவங்களோட வேகம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. எனினும் முஸ்லீம்கள் வந்து மிக குறைவான எண்ணிக்கை உடையவங்களா தான் இருந்திருக்காங்க. இப்பொழுது மக்கா நகர காபிர்கள் மட்டுமின்றி அரபு நாட்டினரோட அனைவருமே கிளர்த்தெழுந்து ஒன்று கூடி ஆலோசனை செய்து முஸ்லிம்களை வந்து வேரோடு ஒழிச்சு விடுறதுக்கு எந்த முயற்சித்தும் பலவிதமான ஏற்பாடுகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் முஸ்லீம்கள் வந்து பகிரங்கமாக காஃபாவுல சென்று தொழக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வலிமை ஏற்பட்டிருக்கு. அல்லாஹ் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலிமையும் கொடுத்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டது முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றியாக அமைஞ்சது. அன்னார் வந்து ஹிஜ்ரத்து சென்றது முஸ்லீம்களுக்கு வந்து ரொம்ப பெரிய உதவியாகவும் இருந்திருக்கு. அவர் கலீஃபாக பொறுப்பேற்றது வந்து முஸ்லீம்களுக்கு ரஹமத்தாக இருந்தது அப்படின்றத அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கூறியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய கேள்வி உங்களுக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த விஷயம் தொழுகையை பத்தி சொல்லும் பொழுது நீங்க வந்து தனியா தொழுவதை விட 27 மடங்கு சிறந்தது அப்படின்னு எந்த தொழுகையை வந்து, அதாவது எந்த அடிப்படையில வந்து இதை சொல்றாங்க, எவ்வாறு தொழுகிறது தனியா தொழுவதை விட 27 மடங்கு சிறந்தது அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் பதில் தெரிந்தவர்கள் அனைவரும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் செய்யுங்க. இன்னைக்கு பார்த்தா நம்மளுடைய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நாமும் படித்தது போல நம்முடைய குடும்பத்தாருக்கும் இதை வந்து இன்ஷா அல்லாஹ் ஷேர் செய்யுங்க. இதே போல இன்னும் நிறைய கேள்வி பதில்களையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் திருக்குரானில் அடிப்படையிலான ஹதீஸ்களையும் பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.